நாடாளுமன்ற தேர்தலுடன் இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடைபெறும் என முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்டம் அரூரில் நடைபெற்ற அதிமுக பொதுக்கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் அமைந்துள்ள கூட்டணி வெற்றி கூட்டணி என தெரிவித்தார். மக்கள் எதிர்பார்க்கும் கட்சிகளும் கூட்டணியில் சேரும் என குறிப்பிட்ட அவர், திமுகவை கடுமையாக வசைபாடிய வைகோ எப்படி அந்த கூட்டணியில் சேர்ந்தார் என கேள்வி எழுப்பினார். பாமகவுக்கு சூடு சொரணை இல்லை என கூறும் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு அவை உள்ளதா எனவும் எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சித்தார்.
அரசியல் இன்னும் கொஞ்ச நாள்ல அடுத்த மாதம் ஏப்ரல் மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கின்றன. நாடாளுமன்ற பொது தேர்தல் இந்த அரூர் சட்டமன்ற தொகுதி, பாபிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி, தமிழ்நாட்டில் இருக்கின்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலும் அந்த நாடாளுமன்ற பொது தேர்தலோடு வர இருக்கின்றது. இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். மாண்பு இதய புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு முதல் முதல் சந்திக்கின்ற நாடாளுமன்ற பொது தேர்தல் இந்த தேர்தல். இந்த தேர்தலில் உங்களுடைய மகத்தான ஆதரவை அம்மாவுடைய அரசுக்கு வழங்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு வழங்க வேண்டும்.
முன்னதாக தருமபுரியில் உள்ள அதிமுகவின் மாவட்ட அலுவலகத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் சிலையை தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்தார். பின்னர் தொண்டர்களிடையே பேசிய எடப்பாடி பழனிசாமி, கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற அதிமுகவினர் பாடுபட வேண்டும் என்றார். அதிமுக அமைத்துள்ள மெகா கூட்டணியை தமிழகத்தில் எந்த சக்தியாலும் வீழ்த்த முடியாது என்றும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
முதன் முதலாக இதய புரட்சி தலைவி மறைவுக்கு பிறகு சந்திக்கின்ற முதல் பொது தேர்தல் இந்த தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலை மிகச் சிறப்பான கூட்டணியை நாம் அமைத்திருக்கின்றோம். நம்முடைய கூட்டணியிலே பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெற்றிருக்கின்றன. நம்முடைய கூட்டணியிலே பாரதிய ஜனதா இடம்பெற்றிருக்கின்றன. இன்னும் பல கட்சிகள் நம் கூட்டணியிலே இணைய இருக்கின்றன. ஆகவே நம்முடைய கூட்டணி மெகா கூட்டணி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து விரும்புகின்றேன்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு போரில் பயன்படுத்திய டி ஐம்பத்தி ஐந்து ரக பீரங்கி நவீனமயமாக்கப்பட்டு சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அதனை பொதுமக்கள் பார்வைக்காக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்தார்.